திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள நவல்பட்டு ஐடி பார்க்கின் கட்டுமான பணிகள் முழுவதுமாக முடிவடையாத நிலையில் வெற்று விளம்பரத்திற்காக அவசர கதியில் திறந்த விடியா திமுக அரசின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள நவல்பட்டு அண்ணா நகரில் சுமார் ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கட்டுமான பணிகள் இன்னும் முழுமையாக நிறைவடையவில்லை. தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் விளம்பர திமுக அரசு அவசர கதியாக நவல்பட்டு அண்ணா நகர் தகவல் தொழில்நுட்ப பூங்காவை திறந்து வைத்துள்ளது. நுழைவாயில், முகப்பு மற்றும் தரைதளம் ஆகியவை திறந்து விழாவிற்காக அலங்கரிக்கப்பட்டிருந்த நிலையில் முதல் தளம் முதல் நான்காம் தளம் வரை கட்டுமான பணிகள் நிறைவடையாமல் உள்ளது. மேலும் கட்டிடத்தின் பின்பகுதியில் அமைக்கப்பட்ட இரும்பு சாரங்கள் கூட அகற்றப்படவில்லை. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாக இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் விடியா திமுக அரசு சுய விளம்பரத்திற்காக நிறைவடையாத பணிகளை திறந்து வைத்து ஸ்டிக்கர் ஒட்டி வருகிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.